இங்கே நம்முடைய வரவேற்புரை நிகழ்த்திய உத்தமபுத்திரன் அவர்களே, தொடக்க உரை நிகழ்த்திய செயலாளர் அருமை சகோதரர் வள்ளலார் வழி புனிதன் ஐயா அவர்களே, இங்கே திரளாக வருகை புரிந்துள்ள அத்தனை சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரது திருப்பாதங்களையும் வள்ளல் பெருமான் திருப்பாதங்களாக நினைந்து தொட்டு வணங்கி எனது தலைமை உரையை நிகழ்த்த விரும்புகிறேன். சுருக்கமாக என்னுடைய தலைமை உரை இருக்கும். 11 மணியிலிருந்து 12 மணி வரை ஒரு சொற்பொழிவும், 12 மணியிலிருந்து 1 மணி வரை ஒரு சொற்பொழிவும், கிட்டத்தட்ட 11 மணியிலிருந்து 12 மணி வரை உள்ள சொற்பொழிவை நானும் சகோதரியும் பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கிறோம். 12 மணியிலிருந்து 1 மணி வரை உள்ள சொற்பொழிவை நம்முடைய அருமை சகோதரர் பரமதயாளன் அவர்கள் உரையாற்ற இருக்கிறார்கள். இங்கே நம்முடைய சகோதரி நமக்கெல்லாம் ஒரு ஆச்சரியமாக இருக்கும், ஒரு இஸ்லாமிய பெண்மணி சுத்த சன்மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு அதனை உலகம் முழுக்க தன்னுடைய கருத்துக்களால் எடுத்து செல்வது என்பது மிகவும் பாராட்டுக்கு உரியது. இன்றைக்கு உலகத்துல பாத்தீங்கன்னா இரண்டு மதம் தான் பெரியது. ஒன்று கிறிஸ்தவ மதம், இன்னொன்று இஸ்லாமிய மதம். இந்த இரண்டு மதத்திலே இருக்கிறவர்களும் சுத்த சன்மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டால் ஒரு நொடியில உலகம் முழுக்க சத்திய சன்மார்க்க சங்கம் திகழ்த்துவங்கும். அந்த அளவிற்கு அங்க நமக்கு இஸ்லாம் மதத்திலேயும் கிறிஸ்தவ மதத்திலேயும் சுத்த சன்மார்க்கத்தினுடைய கருத்துக்கள் 100க்கு 99 பங்கு இருக்கும். நீங்க இந்து மதத்தை காட்டிலும் பாத்தீங்கன்னா இஸ்லாம் மதத்திலையும் கிறிஸ்தவ மதத்திலையும் நமக்கு சுத்த சன்மார்க்கத்தோட நெருங்கிய தொடர்பு இருக்கும். அங்க ஒன்றே ஒன்று என்ன தடையா இருக்கும்னா ஆன்மநேயம் இன்மை, புலால் உண்ணது, கொல்றது. இந்த கொல்லாமை புலால் உண்ணாமை இல்லாம இருந்தா அந்த ரெண்டு மதமுமே சுத்த சன்மார்க்கம் தான். அதுல வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. அப்ப மாற்ற வேண்டியது எதுன்னா கொல்லாமையை புலால் உண்ணாமையை நாம் வலியுறுத்த வேண்டியது. அது நாம் சொல்வதை காட்டிலும் இஸ்லாமிய மதத்திலே இருந்தே இஸ்லாமியர்கள் மத்தியிலே இவர்கள் சொல்லும் பொழுது இன்னும் அதற்கு ஆழமான தாக்கம் ஏற்படும். உலகம் முழுக்க பரவும்னா ஓர் இறை கொள்கை ரெண்டு மதத்திலேயும் இருக்குது, ஒரு கடவுள் தான். நீங்க அதே மாதிரி கருணை இரக்கம் நீங்க இந்த கொல்றதை தவிர்த்துட்டு பாத்தீங்கன்னா பக்ரீத் பண்டிகை எல்லாம் தானம் தவம் அந்த பண்றதுதான், பிறருக்கு கொடுக்கறது தான். அப்போ இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கும். நம்ம வள்ளல் பெருமான் என்ன சொல்றாரு, சாப்பிட்றதும் சைவமா இருக்கணும், கொடுக்கறதும் சைவமா இருக்கணும்னு சொல்லுவோம். ஆனா பக்ரீத்துல ஒட்டகத்தை வெட்டி அதை வந்து எல்லாருக்கும் கொடுக்கிற மாதிரி பண்ணுவாங்க. அங்கதான் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். அதுல இருந்து மீண்டு வந்து நம்முடைய சகோதரி அவர்கள் இந்த அளவிற்கு எடுத்து சொல்றாங்கன்னா மிக பெருமை வாய்ந்தது. நீங்க இயல்பாவே நபிகள் நாயகமே சுத்த சன்மார்க்கி தான். நீங்க எப்படின்னா நீங்க நபிகள் நாயகம் ஒரு இடத்துல படுத்திருக்கிறார். அவர் ஒரு நீண்ட அங்கி போட்டிருப்பார். இந்த அங்கி மேல போட்டிருக்கிறாரு. இந்த அங்கி வந்து படர்ந்து இருக்குது தரையில. அப்போ ஒரு பூனை வந்து அதுல படுத்திருக்கு. இந்த பூனை படுத்திருந்தா இவர் எழுந்திரிச்சிட்டாரு. எழுந்திரிச்சு பார்த்த உடனே தான் நம்ம ஆடையில ஒரு பூனை படுத்திருக்குதே, இந்த பூனையை ஏன் எழுப்புவானே, இல்லைன்னா இழுத்தா துணி இழுத்தா அது வந்து முழிச்சுக்கும், இல்ல அது வந்து ஓய்வு இல்லாம போயிடும், அதுவே அசந்து தூங்குது, அதை எப்படி நம்ம தொல்லை பண்ணணும் அப்படின்னு அது தூங்கி முழிக்கிற வரைக்கும் இவர் வேலையெல்லாம் விட்டுட்டு அமைதியா இருந்திருக்கிறார். இந்த அமைதி எங்க இருக்கு? அதுதான் சுத்த சன்மார்க்கம். அதனால்தான் வள்ளலார் சொல்றாரு, தயவுடையாரெல்லாம் சன்மார்க்கம் சார்ந்தவர், அருளுடையாரெல்லாம் சன்மார்க்கம் அடைந்தவர் அப்படின்னு சொல்றதுக்கு காரணமே இதுல மத வித்தியாசம், சாதி வித்தியாசம், சமய வித்தியாசம்லாம் கிடையாது. நாம் எல்லோரும் அனைவரும் சகோதர சகோதரிகள். ஆனா இங்க ஒருத்தவங்க மதத்தை சார்ந்துட்டு நீங்க வந்து இஸ்லாமியர்களே இங்க இருக்கக்கூடாது, கிறிஸ்தவர்களே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ள வன்மத்தை உருவாக்குறதுன்றது எப்படி ஒரு மத சார்பா இருக்க முடியும்? அதனாலதான் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் 1950 தான் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துல இந்த சமய சார்பின்மை, மத சார்பின்மை எல்லாம் வருது. ஐயா, அதுக்கு முன்னாடி 1800கள்லயே வள்ளல் பெருமான் தான் சமய சார்பற்ற மத சார்பற்ற ஒரு ஆன்மீகத்தை நமக்கு கொடுத்தவர் வள்ளல் பெருமான் தான். அப்ப இந்த அரசியல் மட்டும் சமயம் சார்ந்து மதம் சார்ந்து இருக்கக்கூடாது. ஆன்மீகமும் மதம் சாராம சமயம் சாராம இருக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். அப்ப எங்கேயுமே நீங்க அரசியலுக்குள்ள ஆன்மீகத்திட்ட கலந்துக்கிட்டீங்கன்னா அங்கே வந்து அடிதடி தான் நடக்கும். அப்ப எங்க கலக்க கூடாதுன்னா ஆன்மீகத்துல அரசியல் கலக்கவே கூடாது. அதனாலதான் ஆன்மீகத்தை வள்ளல் பெருமான் மத சார்பற்ற ஆன்மீகம், சமய சார்பற்ற ஆன்மீகம், இது எதுவும் மதம் கிடையாது, இது எதுவும் சமயம் கிடையாது. சுத்த சன்மார்க்கம்ன்றது மதங்களை கடந்தது, சமயங்களை கடந்தது, சாதி கிடையாது, சாதிகளை கடந்தது. இப்படி பல்வேறு விதத்துல முன்னுரிமை கொடுத்து அதை வந்து ரொம்ப பக்குவப்படுத்தி, ஆன்மீகம்னா இதுதான், கடவுள் நமக்குள்ளே இருக்கிறான், கடவுள் வேற நாம வேற இல்ல. அப்ப கடவுள் நமக்குள்ளே இருக்கிற கடவுளை நாம் பார்க்க முடியாத இருக்கிறதுக்கு என்னென்ன தடைகள், இந்த தடைகளை நீக்கினால், இதை நீக்கிறதுக்கு நமக்கு எதுக்கும் ஒரு ஏஜென்ட்டோ ஒரு புரோக்கரோ தேவை கிடையாது. நமக்கு எதுக்கு புரோக்கர்? நமக்குள்ள இருக்கிற அந்த தடைகளை நீக்கிறதுக்கு ஒவ்வொருத்தருமே நாமே நமக்கு நாமே இந்த தடைகளை நீக்கிக் கொள்ளணும். அப்ப இந்த தடைகளை நீக்கிறதுக்கு தான் ஜீவகாருண்யம் எல்லாத்தையும் வள்ளல் பெருமான்னு சொல்றேன். இப்போ திருக்குறள்ல புறம் தூய்மை நீரான் அமையும், அகம் தூய்மை வாய்மையால் காணப்படும் அப்படின்னு ஒரு திருக்குறள். அப்போ புறம் தூய்மை, வெளியில இருக்கிற அழுக்க தண்ணி ஊத்தி சோப் போட்டு குளிச்சா இந்த அழுக்கு போயிடும். புறம் தூய்மை, இது புறத்துல இருக்கிற தூய்மை வந்து நீர்னால உண்டாகும். அகம் தூய்மை எப்படி உண்டாகும்? வாய்மையினால் உண்டாகும். வாய்மைன்னா என்ன? வாய்மைன்றதுக்கு திருவள்ளுவர் ஒரு உதாரணம் சொல்றார். வாய்மை எனப்படுவது யாதெனில் யாதொன்றும் தீமை இல்லாத சொலல் அப்படின்றார். அப்ப தீமை இல்லாத சொல் எதுவோ அதுதான் வாய்மை. அப்ப இந்த வாய்மையால் காணப்படும். புறம் தூய்மை நீரால் அமையும், அகம் தூய்மை வாய்மையால் காணப்படும். எப்படி வாய்மையால் காணப்படும்? அகம் தூய்மை, அகம் சுத்தமா இருக்குதுன்னா, வார்த்தை சுத்தமா இருந்தா அவர்கிட்ட அகம் சுத்தமா இருக்குதுன்னு அர்த்தம். அப்ப இந்த வாய்மையால், வாய்மை எனப்படுவது யாதெனில் தீமை இல்லாத சொல் யார் யாரெல்லாம் சொல்றாங்களோ அதுதான் வாய்மை. இந்த வாய்மை இருந்தால் நம்மிடையே, நம் உள்ளே இந்த அகம் தூய்மை இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம் அப்படின்றார். அப்போ வள்ளல் பெருமான் இதை தான் வலியுறுத்துறார். ஜீவகாருண்ய ஒழுக்கம், இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், இப்படி இந்த ஒழுக்கம் எல்லாம் நமக்கு வலியுறுத்துவதே எதுக்குன்னா நம்முடைய அகம் தூய்மை அடைவதற்காகத்தான். அதனால்தான் ஒரு வாசகம் என்ன ரொம்ப கவர்ந்த வாசகம், புரிந்து கொண்டால் கோபம் கூட அர்த்தம் உள்ளதாக தெரியும், புரிந்து கொள்ளவில்லை என்றால் அன்பு கூட அர்த்தம் அற்றதாய் தெரியும். அப்ப அன்பு கூட புரிந்து கொள்ளவில்லை என்றால் அந்த அன்பே நமக்கு புரியாது. அதை ஆனா புரிந்து கொண்டால் கோபம் கூட நமக்கு வந்து அர்த்தம் உள்ளதா இருக்கும். நீங்க வள்ளலாருக்கு வராத கோபமா, ஆனா வாய்மையால் காணப்படும் சொல்லிட்டு வள்ளலார் கோபம் வருதே அப்படின்னு சொன்னோம்னா, வள்ளலாருடைய கோபம் நம்மை சரிப்படுத்துவதற்கு, நம்மை தூய்மைப்படுத்துவதற்கு. அதனால்தான் எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்து உரிமை உடையவராய் உவக்கின்றார் யாவர் அவர் உளம்தான் சுத்த சித்திருவாய் எம்பெருமான் நடம் புரியும் இடம் என தெரிந்தேன். அந்த வித்தகர்தம் அடிக்கு ஏவல் செய்திட என் சிந்தை மிக விளைந்ததாலோ என்று வள்ளலார் சொல்வார். அப்ப எத்துணையும் பேதம் பார்க்காம இருக்கணும். மதத்தின் வழியில பேதம் பார்க்க கூடாது, சாதி சமயங்களின் மூலமாக பேதம் பார்க்க கூடாது, நாடுகளின் எல்லைகளின் வாயிலாக பேதம் பார்க்க கூடாது. இப்படி எந்த விதத்திலும் பேதம் பார்க்க கூடாதுன்னு சொன்ன வள்ளலார் எங்க பிரிக்கிறார்னா மனிதர்களை ரெண்டா பிரிக்கிறார். ஒன்னு அக இனத்தார், இன்னொன்னு புற இனத்தார். அக இனத்தார் என்றால் அகத்தோடு நாம் ஒன்றிணைந்து வாழக்கூடியவர்கள். அகத்திலே இருக்கின்றவர் இறைவன், இறைவனோடு ஒன்றிணைந்து வாழக்கூடியவர்கள். புற இனத்தார் என்றால் புறத்திலே இருப்பது மாயை, வினைகள், இதோடு சேர்ந்து இருப்பது. அப்ப இதற்கு அகம் தூய்மையாக இருக்க வேண்டும், அகத்தோடு சம்பந்தப்பட்டு தொடர்பு பட்டு வாழ வேண்டும் என்றால், இந்த அகம் தூய்மையாக இருக்க வேண்டும் என்றால் புலால் மறுத்தலும் கொலை மறுத்தலும் பிறருடைய பசியை நீக்குதலும் மிக மிக முக்கியமானது. அப்ப கொலை மறுக்கவில்லை, புலால் மறுக்கவில்லை என்றால் வள்ளல் பெருமானாருக்கு கோபம் வருகிறது. புலால் மறுத்தால் தான், கொலை மறுத்தால் தான் நீ இறைவனுடைய நிலையே அடைய முடியும், இறைவனை உணர்ந்து இறைமயமாக ஆக முடியும். அப்ப இதை இரண்டையும் மறுக்கவில்லை என்றால் நீ அக இனத்தார் இல்லை, புற இனத்தார். நீ எவ்வளவு சொன்னாலும் திருந்த மாட்டேன் என்கிறாயே என்று வள்ளலாருக்கு வேகம். அதனால் எத்துணையும் பேதம் பார்க்க கூடாது என்ற வள்ளலார் தான் பேதத்தை நம்முடைய விதைத்து இந்த பேதம் உன்னுள்ளே இருக்கக்கூடாது என்பதற்காக நமக்கு உரைக்க வேண்டும் என்பதற்காக அக இனத்தார் புற இனத்தார் என்று இரண்டாக பிரிப்பார். அதே மாதிரி கொள்கை ரீதியா ஒண்ணு சரியா இல்லைன்னா அவருக்கு கோபம் வந்துடும். அப்ப அவருடைய கோபத்தை புரிந்து கொண்டால் கோபம் கூட அர்த்தம் உள்ளதாக நமக்கு தெரியும். அதனால்தான் சத்திய ஞான சபையில வழிபாடு சரியா நடக்கல, நான் சொன்ன வழிபாட்டு முறை என்ன, நீ செய்யற வழிபாட்டு முறை என்ன, பூட்டிட்டு சாவியை என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருன்னு சொல்லிட்டு சாவியை வாங்கி வச்சுக்கினாரு. அவரு 1872ல வள்ளல் பெருமான் அதை வந்து கட்டுறாரு ஞான சபையை. 74ல சித்தி அடைகிறாரு. அதுக்கு முன்னாடியே சாவியை வாங்கி வச்சுக்கினாரு. அதுக்கப்புறம் வள்ளல் பெருமான் சித்தி அடைந்த பிறகுதான் ஒரு 5-6 ஆண்டுகள் கழித்து தான் மீண்டுமே ஞான சபையை திறக்கப்படுவது. அப்போ சுத்த சன்மார்க்க நெறியிலே ஒவ்வொரு மனிதர்களும் பயணப்பட்டால் தான் நிறைவான இன்பம், ஆன்ம லாபம் நமக்கு ஒவ்வொருவருக்கும் கிடைக்கும். அதற்கு இடைஞ்சலாக யார் இருந்தாலும் அவருக்கு கோபத்திற்கு ஆளாகத்தான் நேரிடும். ஆனால் அந்த கோபம் நம்மை திருத்தக்கூடிய கோபம். நாம் புரிந்து கொண்டால் அந்த கோபத்தினுடைய அர்த்தம் நமக்கு புரிந்துவிடும். அதனால்தான் வள்ளலார் கோபத்தை புரிந்து கொள்ளுவது நமக்கு மிக மிக முக்கியம். இந்த கோபம் ஏன் வருகிறது என்றால், கொள்கை மாறுபாட்டிலே போய்கொண்டிருந்தால் அவருக்கு மன்னிக்க முடியாத அளவிற்கு அவருக்கு மற்றவங்களை அவர் நினைப்பார், மாறி மாறி நடக்கிறவங்களை. அப்ப அவர் வந்து மன்னிக்கிறதுக்கு தாமதமாகும். ஆனா அவருக்கு வந்து இடம் கொடுப்பார், திருந்தறதுக்கு இடம் கொடுப்பார். அப்போ நீங்க எல்லாமே தயவுடையவர்களாகவும் அருள் உடையவர்களாகவும் கருணை உடையவர்களாகவும் மாறி விடுவதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்று வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லுவார். அப்போ இதுல வந்து வள்ளல் பெருமான் நமக்கு இன்னொரு செய்தியை சொல்லியிருக்கிறாரு. அந்த செய்தியை சொல்லி நான் வந்து நிறைவு செய்து நம்முடைய சகோதரியிடம் ஒப்படைக்க இருக்கிறேன். சேய் போல் உலகத்து உயிரையெல்லாம் எண்ணி சேர்ந்து பெற்ற தாய் போல் உரைப்பர் சன்மார்க்க சங்கத்தவர். அப்போ உலகத்துல இருக்கிற எல்லோரையும் தன்னுடைய குழந்தைகளாக பாவித்து அவர்கள் நாம் எல்லாரும் எப்படின்னு சொல்றாரு பாருங்க, சேய் போல் உலகத்து உயிரை எல்லாம் எண்ணி சேர்ந்து பெற்ற தாய் போல். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லோரையும் சேர்ந்து பெற்ற ஒரு தாய் பெற்றால் எப்படி இருக்குமோ இந்த 900 கோடி மக்களையும் அப்படிப்பட்ட மனநிலையோடு அந்த தாயினுடைய உணர்வோடு உரைப்பர், அவர்கள் பேசுவார்கள். அந்த உரை, அவருடைய பேச்சு, செயல், எழுத்து எல்லாம் சன்மார்க்க சங்கத்தவர்களுக்கு உலகத்தவர்களை எல்லாம் சேய்போல் எண்ணி சேர்ந்து பெற்ற தாய் போல் அவர்களிடம் உரைப்பர். அவர்களிடம் ஒரு நயம் இருக்கும், ஒரு கருணை இருக்கும், ஒரு இரக்கம் இருக்கும். நீங்கள் எல்லோரும் சுத்த சன்மார்க்க நெறியிலே நடைபோட வேண்டும் என்ற பயிற்சி கொடுப்பதாக இவருடைய பேச்சு இருக்கும். அப்படி இருந்தால் அவர்கள் சன்மார்க்க சங்கத்தவர். சாற்றும் எட்டிக்காய் போல், நாமெல்லாம் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறோமே எட்டிக்காய் போல் விஷம், அது அதை சாப்பிட்டாவே இறந்து போயிருவாங்க. அது நம்ம சொல்லக்கூடிய எட்டிக்காய் போல் பிறர் தமை கண்டால், பிறரை கண்டால் கசந்து கடுகடுத்தே, கசந்து கடுகடுத்து நாய் போல் குரைப்பர் துன்மார்க்க சங்கத்தவர் நானிலத்தே அப்படின்னு வள்ளல் பெருமான் சொல்லுவார். அப்ப சுத்த சன்மார்க்கத்தில் இருக்கிற நன்மார்க்கத்தில் இருக்கிறவருடைய சொல் எப்படி இருக்கும்னா தாய் போல் உரைக்க வேண்டிய வார்த்தையாக இருக்கும். தப்பே செய்தா கூட அவங்கள மன்னிச்சு அல்ல அவங்களுக்கு எடுத்து சொல்லி அந்த தவறை உணர்த்துவதற்காக நாம் சொல்லக்கூடியதாக இருக்கும். ஆனால் துன்மார்க்கத்தவருடைய நடவடிக்கை எப்படி இருக்கும்னா எட்டி காய் போல் கசப்பாக இருக்கும், விஷமாக இருக்கும், நம்முடைய முகம் கடுகடுப்பாக இருக்கும். அடுத்தது கசந்து, அது வந்து கசக்கி நாய் போல் குறைப்பர். அதுல அன்பு இருக்காது, கருணை இருக்காது. நீங்க வந்து வேகமா கூட பேசலாம், ஆனா அதுல அன்பு இருக்கணும். அதனால்தான் வள்ளல் பெருமான் சொல்லுவாரு, கருணையை அறக்கருணை மரக்கருணைன்னு. அறக்கருணைனா அன்போடு சொல்லி திருத்துறது, மரக்கருணைனா கொஞ்சம் வேகமா சொல்லி திருத்துறது. அங்க திருத்துறது தான் அதுல முக்கியம். ஆனா இந்த நாய் போல் குறைக்கிறவர்களுக்கு இவங்களே திருந்த வேண்டியவர்களாக இருப்பதனால் இவர்கள் மற்றவர்களை திருத்தக்கூடிய சூழ்நிலைக்கு வரமாட்டார்கள். எனவே நாம் சுத்த சன்மார்க்க நிலையிலே இருந்து உண்மை எது என்பதை முழுமையாக உணர்ந்து கொண்டு நம்முடைய நடவடிக்கைகளை நாம் தொடர்ந்து செயல்படுத்துவோமேயானால் எல்லா மக்களையும் கருணை உள்ளவர்களாக, தயவு உள்ளவர்களாக மாற்ற முடியும். அதற்காகத்தான் வள்ளல் பெருமான் நமக்கு இந்த பணியை கொடுத்திருக்கிறார் என்பதை மறக்காமல் செயல்படுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.